மாநில செயற்குழு கூட்டம் கும்பகோணத்தில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் ராமநிரஞ்சன் அவரோட சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் செய்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விழா அகில பாரத இந்து மகாசபா சார்பில் வீடு தோறும் விநாயகர், வீதி தோறும் விநாயகர் என்ற சிந்தனையினுடைய அடிப்படையிலே அதை செயல்படுத்துவதற்காக அனைத்து இந்து வீடுகளிலும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாட வேண்டும். சின்ன சின்ன விநாயகர் 3 இன்ச்சு முதல் 1.5 அடி 2.5 அடி இந்த மாதிரி சின்ன சின்ன விநாயகரை வீடுகளிலே கொடுத்து பூஜை செய்ய வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா தமிழகத்தினுடைய இந்து குடும்பங்களுக்கு கோரிக்கை விடுக்கிறது. அதை செயல்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்த மாநில செயற்குழுவிலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழகத்தினுடைய டேவிட்சன் கூடுதல் சட்ட ஒழுங்கு டிஜிபி அவர்கள் வேற விநாயகர் புது இடத்துல வைக்கக்கூடாது என்று சொல்லியிருப்பது உண்மையிலே இந்துக்களை அவமானப்படுத்தக்கூடிய செயலாக இந்து மகாசபா கருதுகிறது. கட்டுப்பாடு கொடுங்கள், இந்த இடத்துல பிரச்சனை இருக்கு, நீங்க அங்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு நீங்கள் இந்துக்கள் போன இடத்துல வைக்கிறதா வைக்கணும், புதுசா வைக்கக்கூடாது என்று சொன்னால் அது இந்துக்களை கொச்சைப்படுத்துவதாக இந்து மகாசபா கருதுகிறது. உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் மறுபரிசீலனை செய்து விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு தமிழக அரசு, நம்முடைய காவல்துறை கூடுதல் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது. தமிழகத்துடைய காவல்துறை இப்ப நம்முடைய மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களுடைய செயல்பாடு மூலமாக, அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மூலமாக தமிழகத்துடைய காவல்துறை ஒரு கேள்விக்குரிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. அவரை உடனே நீக்கம் செய்திருப்பது உண்மையிலேயே அது ஒரு உண்மையை சொன்னவர்களை, உண்மையை சொல்லக்கூடியவர்களை அவர் நீக்கம் செய்வது அது துறை ரீதியான நடவடிக்கையாக இருந்தாலும் அதை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். உண்மையை சொல்வதற்கு இடமே இல்லாமல் புழுங்கி புழுங்கி இருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்களுக்கு மத்தியிலே அவர் உண்மையை சொன்ன அந்த செயல் இந்து மகாசபா அவரை பாராட்டுகிறது. இந்த நேரத்தில் இங்கு வரக்கூடிய மாசி மாதம் ஒரு மிகப்பெரிய மகாமகம் இருக்கிறது. இங்கு மகாமகம் என்பது இங்கு மிகப்பெரிய அளவிலே தமிழகத்திலே மிக சிறந்த இடம் கும்பகோணம். இந்த மகாமக நிகழ்ச்சியை அகில இந்திய அளவில் இந்த நிகழ்ச்சியை கொண்டாட வேண்டும் என்று சங்கரபானந்தி மகராஜ் கும்பகோணத்திற்கு வரும்போது சொல்லியிருந்தார். அதனுடைய அடிப்படையிலே இந்த மகாமகம் தினத்தன்று இங்கே நம்முடைய பாரத நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை துறவியர்களையும் அழைத்து அகில பாரத இந்து மகாசபாவுடைய தேசிய தலைவரையும் சுவாமி சங்கரபானந்தி அவர்களை வர வைத்து அகில பாரத இந்து மகாசபாவுடைய சார்பிலே இங்கே கும்பகோணத்திலே துறவியர் மாநாடு கும்பகோணத்திலே அந்த மகாமகம் வந்து நடத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே முடிவு செய்திருக்கிறார்.
இந்த மகாமகத்துல
அகில பாரத இந்து மகா சபா ஒரு அரசியல் கட்சி. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 2026 அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நம்முடைய வேட்பாளர்களை நிறுத்துவது, அதற்காக பணி செய்வது என்ற ஆலோசனை இங்கே வைத்திருக்கிறோம். இன்றைய தினம் அதற்கான ஒரு பட்டியல் தயாராகி கொண்டிருக்கிறது. அதை நம்முடைய டெல்லி தலைமைக்கு கொடுத்து தலைமையில் இருந்து விரைவிலே இந்த ஆண்டுடைய இறுதிக்குள்ளே இந்த அறிவிப்புகள் வெளியாகும் என்று இந்த நேரத்தில் சொல்கிறேன்.
தனித்து போட்டியிடுறீங்களா சார்?
தனித்து
இப்போ பிஜேபியும் அதிமுக கூட்டணியிலிருந்து இப்போ வாக்கு செதறுமே, இந்து ஓட்டுகள் பிரியாதா?
நான் பிஜேபி அதிமுக அது ஒவ்வொரு கட்சி, ஒவ்வொரு கட்சியினுடைய தன்மை எப்படி இருக்கிறது. அகில பாரத இந்து மகா சபா இந்துக்களுக்கான இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய கட்சி. இந்த நாட்டில் இந்துக்கள் தான் மெஜாரிட்டி. அதனால அப்படிப்பட்ட ஒரு ஹிந்து ஆன்மீக இந்துக்களை நம்பி நாங்கள் தேர்தலில் நிற்கிறோம். அதனால 234 தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்துவதற்கான வேலையை நாம் செய்வோம்.
பாஜக எதிர்த்து போட்டியிடுமா?
பாஜக தான் எதிர்த்து போட்டியிட்டு இருக்கோம்.
கூட்டணி யாரும்?
கூட்டணி நம்ம இதுவரைக்கும் யாருடைய கூட்டணி பேசல. கூட்டணியை பற்றிய கருத்து தேசிய தலைவர் சுவாமி சங்கரபானந்தி தான் எடுப்பார்.